2 அடி, 3 அடி, 4 அடி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் இந்த வீடரோட லைஃப் வருங்க. இந்தியாவில் எந்த மூலைக்கு போனீங்கனாலும் இந்த வீடருக்கு வந்து ஸ்பேர்ஸ் வாங்கிக்கலாம். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வாரண்டி கொடுத்துட்றோம். இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்க 90% கம்பெனியில் இருக்க எல்லா கம்பெனியில் இருக்க வீடருக்கும் இந்த கியர் பாக்ஸ் தாங்க வருது. 27,000லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துருங்க. 32 பிளேடு, பார் தகடு, 7 HP engine. விவசாயிகள் எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் தினேஷ்குமாருங்க. நான் வந்து Standard Agro Engineering India Private Limited கம்பெனியோட எம்டிங்க. இது அரசன் அக்ரோ சர்வீஸ், அரசன் அக்ரோ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Standard Agro Engineering India Private Limited கம்பெனியோட சப்சிடரி கம்பெனிஸ். அது வந்து ரீட்டைல் அவுட்லெட்டுங்க. நம்ம தலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ச் இருக்குது. ஸ்டாண்டர்ட் இது அரசன் அக்ரோ சர்வீஸ்னு ஒரு பிரான்ச் இருக்குது. சின்ன சேலம் கனியாம்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா அரசன் அக்ரோ எக்யூப்மெண்ட்ஸ்னு ஒரு பிரான்ச் இருக்குது. அது எல்லாமே நம்மளோட ரீட்டைல் அவுட்லெட்டுங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே மெயின் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா Standard Agro Engineering India Private Limited தான். இப்போ என்னன்னா நம்ம வந்து புதுசாக இப்போ இந்த இதில் வந்து நெப்டியூனுன்ற வீடரை வந்து நம்ம இப்போ தாங்க அறிமுகப்படுத்துகிறோம் மக்களுக்கு. ஏற்கனவே மார்க்கெட்டில் இவங்க ரொம்ப நாளாக இருக்காங்க. இவங்க வந்து ஒரு பேட்டரி ஸ்ப்ரேயர் இதிலெல்லாம் வந்து நல்ல பிரபலமான கம்பெனி. இப்போ வீட்ரு சப்ஜெக்ட் வீடுக்குள்ளேயும் இவங்க உள்ள இப்போ புதுசாக என்ட்ரு ஆகிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ஃபுல்லாக என்ட்ரு ஆகிருக்கிறனால நம்ம விவசாயிகளுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும், கம்பெனிக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும், கம்பெனி நேமை வெளியில் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் அக்ரோலேருந்து நெப்டியூன் கம்பெனி கூட ஒரு டைஅப் பண்ணிங்க. டைரெக்டாக விவசாயிகளுக்கு சப்சிடியில், அதாவது கவர்மெண்ட் அல்லாது ப்ரைவேட் கம்பெனி சப்சிடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 HP heavy duty gear box, 32 blade, பார்த்தகடு உள்ள வீடு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 36-37 தௌசண்டில் இருக்குங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கம்பெனியில் டைஅப் பண்ணி அதை ஒரு ஸ்கீம் ப்ரைஸில் வந்து 10,000 ருபீஸ் ஆஃபர் கொடுத்து, ஸ்கீமில் 10,000 ருபீஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27,000க்கு உங்களுக்கு வந்து கையில் ஒரு அசம்பிள் பண்ணி வீடியோ, அதாவது ஆயில் எல்லாமே ஃபில் பண்ணி அசம்பிள் பண்ணி ஓட்டி காட்டி கொடுக்குற அளவுக்கு 27,000லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துருங்க. 32 பிளேடு, பார் தகடு, 7 HP engine, heavy duty gear box எல்லாமே உங்களுக்கு வந்துருங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் டயர் வந்துருங்க உங்களுக்கு. இது எல்லாமே அந்த 27,000க்குள்ளேயே பண்ணுறாங்க. அதே மாதிரி சில பேருக்கு கேள்வி வரும், 27,000னா ஏதோ குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அந்த மாதிரி சில விவசாயிகளுக்கு, விவசாயிகள் இல்லைனாலும் சில கம்பெனிக்காரங்க சொல்லுவாங்க அது ரேட் கம்மி. அதாவது சில கம்பெனிக்காரங்க எப்படி வீடியோ போடுவாங்கன்னா டீல் முக்கியமாக குவாலிட்டி முக்கியமாக அப்படின்லாம் நிறைய கம்பெனிக்காரங்க வீடியோ போட்டு ஏதோ பேசுவாங்க. ஆனால் விஷயம் ஒரு விவசாயியாக, நான் ஒரு விவசாயி தாங்க, ஒரு விவசாயியாக ஒரு விவசாயிக்கு எவ்வளோ கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்க முடியும்? ஏன்னா இப்போ ஒரு விவசாயி பலன் அடைஞ்சாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பலன் இருக்குது. இப்போ வந்து இது 170F petrol இன்ஜினுங்க. 170F petrol engine பார்த்தீங்கன்னா இந்தியா பூரா காமன் ஸ்டாண்டர்டு தாங்க. ஈவன் நீங்கள் ஹோண்டா எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஹோண்டாக்கு என்ன ஸ்பேர் வருதோ அதே ஸ்பேர் தான் இதுக்கும் வருங்க.
அதில் ஹோண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா GX 200ம்பாங்க. சேம் ஸ்பேர்ஸ் தான் இதுக்கு. அந்த ஸ்பேர்ஸ் எடுத்து நீங்கள் இதுக்கு போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். இந்தியா ஃபுல்லாக இதுக்கு எங்கே வேணாலும் ஸ்பேர்ஸ் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க 90% கம்பெனியில் இருக்க எல்லா கம்பெனியில் இருக்க வீடுக்கும் இந்த கியர் பாக்ஸ் தாங்க வருது. 99% எல்லா கம்பெனியும் இந்த கியர் பாக்ஸ் தான் விடுறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற ஹெவி கியர் பாக்ஸுங்க. இந்த ஹெவி கியர் பாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் வந்து 99% காமனாலிட்டி தான் எந்த கம்பெனி போனீங்கனாலும். இதை வந்து 171 கியர் பாக்ஸும்பாங்க. இந்த 171 கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் இந்த ஸ்பேர் தான் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் ஸ்பேர் பற்றி நீங்கள் எதுவுமே எங்கேயுமே கவலைப்பட தேவையில்லைங்க. அதே மாதிரி வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வாரண்டி கொடுத்துட்றோம். ஏதாவது ஒரு உற்பத்தி கோளாறுனால எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதை நாங்கள் வந்து அட்டன் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருவோங்க. அதனால் ஸ்பேர்ஸு சர்வீஸ் பற்றி மக்கள் வந்து இதை பார்க்குற விவசாயிகள் வந்து ரேட் கம்மியாக இருக்கும், ஸோ இதெல்லாம் அவைலபிள் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இந்தியாவில் எந்த மூலைக்கு போனீங்கனாலும் இந்த வீட்டுக்கு வந்து ஸ்பேர்ஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக வந்து நெப்டியூன் கம்பெனியோட ஸ்டோர்ஸு எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி எந்த விதமான பயமும் இல்லாமல் வண்டியை வாங்கலாங்க விவசாயிகள். நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் அந்த ரேட் கம்மின்றனால குவாலிட்டி கம்மியாக இருக்குமான்றது அதை வந்து விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு எது பெனிஃபிட்டாக இருக்குன்றது தான் நீங்கள் பார்க்கணும், பார்த்துக்கலாம். நான் மார்க்கெட்டிங்காக நிறைய பேர் நிறைய கம்பெனி ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. அது வந்து விவசாயிகள் வந்து அதை எடுத்துக்கிட்டு செயல் பண்ணுங்கிறது கிடையாது. நம்ம வந்து நமக்கு இன்னைக்கு எது பெனிஃபிட்டாக இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 5 வருஷம் ஒருத்தவங்க வாங்குறவங்க நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னா குறைஞ்ச லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம். அவங்க இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணாங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் இந்த வீடரோட லைஃப் வருங்க. இன்றைக்கி ஒரு 26,000 இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 10 இயர்ஸ் நீங்கள் வந்து இந்த வண்டி யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா இது ஒரு விவசாயிகளுக்கு நல்ல பெனிஃபிட்டானதுங்க. இது வந்து வெறுங்காடு ஓட்டுறது, பயிருக்குள்ளே ஓட்டுறது. இந்த பிளேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி, 3 அடி, 4 அடி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இதை வேணும்னா சைட் டிஸ்க்கை தனியாக கழட்டிக்கலாம், இதை தனியாக கழட்டிக்கலாம், அடுத்தது இந்த செட்டை தனியாக கழட்டிக்கலாங்க. ரிட்ஜர் ஒன்று கூட கொடுத்துட்றோம். இது வந்து ஹெவி டியூட்டி ரிட்ஜரு. இது வந்து நார்மலாக வந்து மற்ற கம்பெனியில் கொடுக்குற மாதிரி ரிட்ஜர் கிடையாது. இது வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். இதோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா பார் போடுறதுக்கு இந்த ஷேப் வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மற்ற கம்பெனியில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக ஆழமாக போகிற மாதிரி இருக்கும். அது 7HP வண்டி இழுக்காது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 7HP வண்டிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி இந்த விங்ஸ்லாம் தனியாக ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி வந்திருக்கு. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்க ரிட்ஜருங்க இது. இது நல்ல பயங்கர குவாலிட்டியானது. திக்னஸ் வந்து நல்ல திக்னஸாக இருக்கும், எப்பயுமே உங்களுக்கு பெண்ட் ஆகாது. நல்ல திக்னஸான இது. பின்னாடி வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான அகலத்துக்கு அட்ஜஸ்ட், அதாவது ஒரு அரை அடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த ரிட்ஜரை நீங்கள் நல்ல ஹெவி குவாலிட்டியில் கொடுத்துருக்குறாங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தாங்க கொடுத்துருக்காங்க. இதில் டூல் பாக்ஸ் இருக்குது, டூல் பாக்ஸு. அதே மாதிரி கிளச் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வண்டி கிளச் பிடிச்சா போகிற மாடலுங்க. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா, நம்ம இப்போ ஒரு தோட்டத்தில் ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா திடீர்னு வந்து ஒரு அப்டக்கிள் வருது, இல்லை நம்ம வண்டியை நிறுத்தணும் அப்படின்னா, இல்லை நம்ம கையை மீறி வண்டி போகுது அப்படின்னா நம்ம இந்த கிளச்சில் இருந்து கை எடுத்துக்கிட்டா போதுங்க, வண்டி தானாக நின்றும், எந்த விதமான சேதாரமும் ஆகாதுங்க. அதே மாதிரி ரிவர்ஸ் கிளச் இருக்குங்க வண்டிக்கு. வண்டி ரிவர்ஸ் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர் ரெண்டு கியர் இருக்குங்க. ஃபாஸ்ட் ஸ்லோன்னு ரெண்டு கியர் இருக்குங்க. நியூட்ரல் இருக்குது. ஆக்சிலரேஷன் நம்ம எப்படி வேணாலும் அதிகம் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாங்க. கியர் பாக்ஸ் வந்து நல்ல ஹெவி டியூட்டி கியர் பாக்ஸ் தாங்க. மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு அதிக ரேட் கொடுத்து வாங்குற வீடுக்கு என்ன கியர் பாக்ஸ் போடுறாங்களோ அதே கியர் பாக்ஸ் தாங்க நாங்களும் யூஸ் பண்ணுறோம். டைரக்ட் கம்பெனியிலிருந்து உங்களுக்கு வந்து கம்பெனி நேமை டெவலப் பண்ணணும். கம்பெனிலிருந்து வண்டி வந்து விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு போய் நல்ல ஒரு விவசாயிகளும் பெனிஃபிட் ஆகணும், கம்பெனிக்கு பெனிஃபிட் இருக்கணும். இப்போ நாங்கள் ரேட் கம்மியாக கொடுத்தோம்னா நிறைய பேர் வாங்குவாங்க. அந்த நேம் போய் கம்பெனியோட நேம் போய் ஒரு விவசாயிகளுக்கு சீக்கிரம் ரீச் ஆகுங்க. நம்ம எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து 10,000 லாபம் இருந்தால் தான் நான் சேல்ஸ் பண்ணுவேன், அது கீழே லாபம் இருந்தால் நான் சேல்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வண்டியை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு விவசாயிகளுக்கு போய் சேராது. நம்மளோட முழு நோக்கம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வண்டியை கொண்டு போய் விவசாயிகளுக்கு சேர்க்கணும், அந்த பிராண்ட் நேமை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தாங்க நம்மளோட முழு நோக்கமும் இன்னைக்கு. அதனால தான் இந்த ஸ்கீம் டைரெக்டாக கம்பெனியில் பேசி இந்த ஸ்கீம் ப்ரைஸ்க்கு வந்து ஒரு 10,000 ரூபா சப்சிடி பண்ணி நம்ம எல்லாம் டைரக்ட் ஃபார்மருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க.